வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு கிருஷ்ணதந்திரம் கதையின் 14வது கதைப்பகுதி. சென்ற கதைப்பகுதியில் மன்னர் மன்னாரை பார்த்து நீங்கள் வந்து எங்கள் கூடவே எங்கள் அவையில் வந்து தங்கிருங்க அப்படின்னாரு. ஆனால் மன்னாருக்கோ அது பிடிக்கலன்ற மாதிரி அமைதியாக இருந்தார். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றதை இப்போ கேட்டுட்டு அதுக்கப்புறமா செல்லப்பாவுக்கு என்ன நடந்ததுன்னு கதைக்குள்ளே போய் பார்க்கலாம். மன்னாரின் முகக்குறிப்புகள் நாயக்க மன்னருக்கு புரிந்ததோ புரியவில்லையோ, கோகலேவுக்கு புரிந்தது. குருவே, அரசரின் கௌரவத்தை ஏற்பதில் தங்களுக்கு என்ன சிக்கல் என்று கேட்டும் விட்டார். மன்னாருக்கு அதற்கெல்லாம் பெரிதாக பதில் சொல்ல தெரியவில்லை. மிரள மிரள பார்த்தான். அமர்ந்திருந்த இடத்திலிருந்து கண்ணன் சன்னதியை பார்த்தான். பின் வேண்டாங்க, நான் இங்கேயே என் சாமி கூட இருந்துக்கிறேன், என்னை விட்டுருங்க என்றான் திக்கி திணறி. நாயக்க மன்னர் முகத்தில் உடனே ஏமாற்றத்தின் எதிரொலி. ஆனாலும் கோகலேவுக்கு மன்னாரின் உள்ளுணர்வு பளிச்சென்று புரிந்துவிட்டது. நல்லது குருவே, நீங்கள் இங்கேயே உங்கள் சுவாமி அருகேயே இருக்கலாம். அப்படி நீங்கள் இங்கே இருப்பதற்கு நாங்கள் உதவலாம் அல்லவா என்று கேட்டு அப்போதே 100 காணி நிலம், 100 காரம் பசுக்கூட்டம், 100 தென்னை மரங்கள், 100 அடி சதுரத்தில் மன்னார் தங்கிக் கொள்ளும் ஒரு மனை, இதுபோக ஏவலுக்கு 7 பேர், காவலுக்கு 7 பேர் என்று ஒரு கணக்கு போட்டு அவற்றை மன்னார் ஏற்க வேண்டும் என்றிடவும் மன்னார் திரும்பவும் சன்னதியை பார்த்தான். என்ன குருவே, சன்னதியை பார்க்கிறீர்கள்? கடவுளிடம் உத்தரவு வேண்டுமோ என்று கச்சிதமாக கேட்டார் கோகலே. மன்னார் ஆமோதிக்க பூமுடி போட்டு கண்ணனிடம் உத்தரவு கேட்கப்பட்டது. உரிய பூவை எடுத்து தர ஒரு குட்டி குழந்தை கூட்டத்துக்குள் புகுந்து வந்ததுதான் ஆச்சரியம். வந்தது யாரா இருக்குன்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ரொம்ப பதட்டமாக ஓடி வர்ற மாமியை பார்க்கவும் ஷியாமலாவுக்கு ஒரு மாதிரி பதட்டம் அதிகமாகிடுது. அவங்க வந்தவங்க அப்படியே மூச்சிறைக்க நின்றுட்டுருக்காங்க. இவ என்ன மாமின்னு கேட்கவும் அப்பாவுக்கு திடீர்னு நெஞ்சு வலி, ஹார்ட் அட்டாக் மாதிரி தெரியறதுன்னதும் இவளுக்கு இப்போ பதட்டம் அதிகமாகுது. இந்த யக்ஞன் உடம்பை பார்க்கணும் அப்படின்ற தாட்டெல்லாம் வரைஞ்சி வீட்டுக்கு போகணுன்ற எண்ணத்தோட ஷியாமலா அன்புமணியை பார்க்குறா. அன்புமணியும் புரிஞ்சுக்கிட்டு சைக்கிள் உட்காருன்னு சொல்லி இப்போ ரெண்டு பேருமா ஷியாமலா வீட்டுக்கு போகிறாங்க. இந்த பக்கம் கருவேலங்காட்டுக்குள்ளே வந்து பார்த்தா யக்ஞன் உடம்ப நாய்களெல்லாம் இழுத்து போட்டதில் ஏதோ செம்மண் மூட்டை மாதிரி கிடக்குது. பாதி உடம்பு இன்னும் மண்ணுக்குள்ளே புதஞ்சபடி தான் இருக்குது. போலீஸ்காரங்களாம் நிறையா பேர் வந்திருக்காங்க. மேலதிகாரிகள் வரணும் அப்படின்றதுக்காக காத்துட்ருக்காங்க. இந்த பக்கம் வீட்டுக்குள்ளே வந்த ஷியாமலா வேகமாக அவங்க அப்பா இருக்கிற அறையை நோக்கி தான் ஓடுறான். கையை அப்படியே நெஞ்சு மேலே வச்சுட்டு அரை கண்கள் திறந்தபடி இருக்காரு செல்லப்பா. அப்பான்னு ஓடி போயிட்டு அவர் பக்கத்தில் நிற்கிறா. அவரும் வந்துட்டியா ஷியாமலான்னு கேட்குறாரு. என்னப்பா இது, நிஜமாக தான் நெஞ்சு வலியா அப்படின்னு மேற்கொண்டு என்ன கேட்குறதுன்னு தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்கா. அவரும் சத்தியமாக நெஞ்சு வலிதாம்மா, என் மனசு கடந்து தவிக்கிறது உனக்கு தெரியாது, தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியில் போகாத அப்படின்றாரு. அதுக்கு மேலே அவரால் பேச முடியலை. ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. ஷியாமலாவுக்கும் புரிஞ்சிருது. அப்பா உடனே நம்ம ஹாஸ்பிட்டல் போகணுன்றதுக்கு இவரும் காரை எடுமா சீக்கிரம் அப்படின்றாரு. இவ கார் எடுக்கிறதுக்கு வெளியில் ஓடுறான். மாமி வேகமாக வீட்டுக்குள்ளே ஓடி வர்றாங்க.
இந்த நேரம் பார்த்து சென்னையிலேருந்து சில சபாக்காரங்க சந்தன மாலை சால்வையெல்லாம் எடுத்துக்கிட்டு செல்லப்பாவை பார்க்க வந்திருக்காங்க. அவர் நெஞ்சு வலியில் இருக்கிறத பார்த்து அவங்களும் அதிர்ச்சியோட நின்றுட்டுருக்காங்க. செல்லப்பா ரொம்ப சிரமப்பட்டு எந்திரிக்கிறாரு. அன்புமணி அப்படியே தாங்கி பிடிக்க போகிறான். ஆனால் அவனை பார்த்து வேகமாக தொடாத அப்படின்றாரு. அவனும் எதுவும் பண்ணாமல் அமைதியாக நின்றுட்டுருக்கான். இவரே ரொம்ப சிரமப்பட்டு காரை நோக்கி நடந்து போகிறாரு. கோமலா மாமி வந்து அப்படியே தாங்கி பிடிச்சிக்கிறாங்க. ஆனால் மாமி அவர் எதுவும் சொல்லலை. இந்த நிலைமையிலையும் இவர் நம்மளை இப்படி வெறுக்கிறாரே அப்படின்னு அன்புமணிக்கு ஒரு மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம இங்கே இருக்க வேணான்ட்டு அவன் கிளம்பிடுறான். ரொம்ப டென்ஷனாக இருந்ததுனால அன்புமணி போகிறத ஷியாமலா கவனிக்கலை. வந்த சபாக்காரங்க கிட்டையெல்லாம் சாரி சொல்லிட்டு காரை வேகமாக கிளப்புறா ஷியாமலா. பயங்கர வேகமாக போகுது கார். யாதவகிரி குன்று வரவும் ஷியாமலாவை பார்த்துட்டு காரை நிப்பாட்டுமான்றாரு செல்லப்பா. இவ ஆனால் காரை நிப்பாட்டுற பிளான்லாம் இல்லை. எதுக்குன்னு கேட்குறா. பெருமாளை சேவிச்சுக்கிறேன்னு சொல்லவும், ஐயோ நீங்கள் இப்போ ஒரு பேஷண்ட்பா, காரையெல்லாம் நிப்பாட்ட முடியாதுன்னு இவ காரை நிப்பாட்டாமல் வேகமாக போகிறா. அவர் கத்துறாரு, காரை நிப்பாட்டு, ஒரு 5 நிமிஷத்தில் என்ன ஆகிட போகிறதுன்னு. உங்கள் பேச்செல்லாம் இப்போ கேட்க முடியாது, சீக்கிரம் நம்ம ஹாஸ்பிட்டல் போகணுன்ட்டு அவள் எங்கனையும் காரை நிப்பாட்டாமல் ஹாஸ்பிட்டல் நோக்கி போகிறா. இந்த பக்கம் கருவேல காட்டுக்குள்ளே யக்ஞனுடைய உடம்பை ஸ்ட்ரக்சரில் ஏற்றுறாங்க. நிறைய போலீஸ்காரங்க வந்திருக்காங்க. மோப்ப நாயெல்லாம் வந்திருக்கு. வந்த நாய் வேகமாக மன்னாருடைய ஜீவசமாதியை நோக்கி தான் ஓடுது. சமாதி கிட்ட வந்தது எதுக்கோ கட்டுப்பட்ட மாதிரி வெளியிலேயே நின்று குலைச்சிட்டு அப்படியே திரும்பி வேற ஒரு பக்கமாக ஓடுது. போலீஸ்காரங்களும் அதை ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. வந்தது கரெக்டாக குளத்தங்கரை கிட்ட தான் வந்து நிற்கிது. அங்கே தான் தமிழழகன் உட்காந்துருக்கான். வேகமாக அவன் மேலேயும் போயிட்டு பாயுது. அப்போவும் அவன்கிட்ட எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பூசாரியும் இதை பார்த்துட்டு ஒடியாரவும் போலீஸ்காரர் யார் இவன் அப்படின்னு கேட்குறாங்க. தம்பி வட்ட செயலாளருங்க, போன தடவை பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷனில் கூட நின்னாரு அப்படின்றதுக்கு எதுக்கு இந்த மாதிரி அமைதியாக உட்காந்துருக்கான், என்னாச்சு இவனுக்குன்னு கேட்டதுக்கு 2 நாளாகவே இப்படி தான் இருக்காரு, காற்று கருப்பு எதுவும் அடிச்சிருக்கும் போலன்னு தான் அந்த போலீஸ்காரர் சொல்கிறாரு. காத்தாவது கருப்பாவது, கொலையை பண்ணிட்டு இங்கே வந்து உக்காந்துருக்கானா, ஸ்டேஷனில் போயிட்டு விசாரிக்கிறபடி விசாரிச்சா எல்லாம் சரியாயிடும், இவனை பிடிச்சி வண்டியில் ஏற்றுங்கய்யா அப்படின்னதும் அவனை வலுக்கட்டாயமாக பிடிச்சி ஜீப்பில் ஏற்ற ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. விஷயம் தெரிஞ்சு இவனுடைய அப்பாவான மருதாச்சலம் முடியாடுறாரு. என்னய்யா என்னாச்சு, ஏன் என் பையனை அழைச்சிட்டு போறீங்கன்னு கேட்க, கூட்டிகிட்டு போயிட்டு விருந்து கொடுக்க தான். ஆமாம் இவன் உன் பையனான்னு கேட்கவும் மருதாச்சலமும் ஆமாம் இவன் என் பையன்தான், 2 நாளாக ஏனோ இப்படி பித்து பிடிச்ச மாதிரியே உட்காந்துருக்கான்றதுக்கு, கொலை பண்ணால் எல்லாம் பிடிக்கும், நீயும் வண்டியில் ஏறு, உன்கிட்டையும் விசாரிக்கணும்னு இவங்க 2 பேரையும் வண்டியில் ஏற்றி அழைச்சிட்டு போகிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பூசாரிக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே சன்னதி கிட்ட போயிட்டு அர்ச்சனை செய்யப்பட்ட நிலையில் இருக்கிற அந்த மூங்கில் பெட்டியை பார்க்குறாரு. நடக்கிற விஷயங்களையெல்லாம் பார்த்து ஏதோ ஒரு குழப்பம் அவருக்குள்ள. கண்ணமங்கலம் ஊரே நம்ம ஊரே வேற மாதிரி மாறிக்கிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. ஹாஸ்பிட்டல் வந்தால் ஐசியூவில் இருக்காரு செல்லப்பா. டாக்டர் ஷியாமலா கிட்ட வந்து ஒரு 5 நிமிஷம் லேட்டாக இருந்தாலும் உங்கள் அப்பாவை காப்பாற்றிருக்க முடியாது, மாசிவ் அட்டாக் அப்படின்னு சொல்கிறாரு. ஷியாமலாவுக்கு இப்போ தான் போன உயிர் திரும்பி வந்த மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் அவர் மனசுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருந்தால் திடீர்னு இப்படி நெஞ்சு வலி வந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அங்கிருந்து கொஞ்சம் நகர்ந்து வரா. அவருடைய ஃபோன் கத்துது. எடுத்து பேசினா தேவராஜ் மாஸ்டர் தான். மாஸ்டரும் ராகவும் சென்னையிலேருந்து கிளம்புனாங்கல்ல, அவங்க இப்போ தான் ஷியாமலா வீட்டுக்கு வந்திருந்திருக்காங்க. வந்ததும் வீட்டில் இருந்த கோமலா மாமி விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதை கேட்டதுக்கு அப்புறமா தான் ஷியாமலாவை கூப்பிட்டு பேசுகிறாரு தேவராஜ் மாஸ்டர். வீட்டுக்கு வந்துட்டோம், இந்த மாதிரி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்றதை உங்கள் மாமி சொன்னாங்க, இப்போ எப்படி இருக்காருன்னு கேட்கவும், அப்பா ஆபத்திலிருந்து தப்பிச்சிட்டாங்க மாஸ்டர், இப்போ தான் டாக்டர் சொன்னாங்கன்னு சொல்கிறா ஷியாமலா. சரிம்மா, நீ அட்ரஸ் சொல்லு, நானும் ராகவும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறோம். அப்புறம் போகிற அவசரத்தில் நீ செக் புக் எடுத்துகிட்டு போகலையாம், மாமி கொடுத்து விடவான்னு கேட்குறாங்களாமான்றதுக்கு ஆமாம் மாஸ்டர் கண்டிப்பாக கொண்டுட்டு வாங்கன்னு இவ அட்ரஸையும் சொல்கிறா. அதை நோட் பண்ணிவிட்டு கால் கட் பண்ணிடுறாரு. ஷியாமலாவுக்கு மனசுக்குள்ளே புதுசாக ஒரு தெம்பு வந்த மாதிரி இருக்குது. கண்ணமங்கலத்தில் ஷியாமலா வீட்டில் இருந்து மாஸ்டரும் ராகவும் கிளம்புறப்போ கோமலா மாமி சொல்கிறாங்க, நீங்கள் போகிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அங்கே பாவம் அவள் தனியாக சிரமப்பட்டுட்டு இருப்பாளேன்னு நினச்சிட்டு இருந்தேன், நல்ல வேளை வந்துட்டேங்க அப்படின்னு விடை கொடுக்குறாங்க. ராகவுடைய காரில் தான் ரெண்டு பேரும் வந்திருப்பாங்க. ராகவ் தான் காரை ஓட்டிகிட்டு போகிறான். யாதவகிரி மலைக்கிட்ட போகிறப்ப எதிரில் வராரு பைராகி. அவரை பார்த்ததுமே ராகவ் காரை நிப்பாட்டிடுறான். மாஸ்டர், நான் சொன்னேன் இல்லையா பைராகின்னு, அவர் தானு கை நீட்டவும் அவரை பார்த்த மாஸ்டருக்கு பயங்கர ஷாக். இவரா? இவர் பைராகி இல்லை, இவர் தான் வாரணாசி வித்வான் பல்ராம் பாண்டே அப்படின்றாரு. வாரணாசி வித்வானா அப்படின்னு இவனும் ஆச்சரியப்பட்டுட்டு இருக்கான். ஆமாம் ராகவ், கிராமி அவார்டுக்கு இவர் மியூசிக் எத்தனை தடவை போய் பிரமிக்க வச்சிருக்காரு தெரியுமா அப்படின்னு அவரை பற்றி வியப்பா மாஸ்டர் பேசிகிட்டு இருக்கிறப்ப கண்ணாடி கிட்ட வந்து உத்து பார்க்குறாரு பைராகி. கண்ணாடியும் கீழே இறங்குது. ரொம்ப பவ்யமாக மாஸ்டர் அவரை பார்த்து நமஸ்தே வித்வான்ஜி அப்படின்னு சொல்லவும், பரவாயில்லையே, என்ன உனக்கு ஞாபகம் இருக்கே? ஆமாஞ்ஜி, உங்களை நான் இப்படி பார்ப்பேன்னு நினைக்கவே இல்லை. எத்தனையோ இடங்களில் நான் உங்களுடைய இசைமலையில் நனைஞ்சிருக்கேன். ஆனாலும் என்னடா பிரயோஜனம், பட்டமும் பதவியும் ஞான சூனியங்களுக்கு தானே கொடுக்கப்பட்டுருக்கு. ஆமாஞ்சி, எனக்கும் அந்த வருத்தம் இருக்குது. பரவாயில்லையே, நீ வித்தியாசமான இசைப்பிரியனா இருக்கியே. அது சரி, எங்கே வந்த? ஷியாமலா என்னோட ஸ்டூடெண்ட் ஜி, அவளை பார்க்க வந்தேன். அப்படியே இந்த கண்ணமங்கலம் வரணுங்கிறதும் என் ரொம்ப நாள் ஆசை. எனக்கு போட்டியாக வரலையே. பைராகி அப்படி கேட்பாருன்னு மாஸ்டர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உங்களுக்கு நான் போட்டியா? நான் சோட்டாஜி, ரொம்ப ரொம்ப சோட்டா. இப்போ எங்கே போகிற? புதுக்கோட்டைக்கு. ஷியாமலா அப்பா செல்லப்பாவுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக். அப்படியா? அப்போ அவனுக்கு வேலை வந்தாச்சா அப்படின்னு ஏதோ ஒரு உள்ளர்த்தத்தோடு சொல்கிறாரு பைராகி. என்ன அர்த்தமாக இருக்கும்? அடுத்த கதை பகுதியை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.